ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கிளை மேலாளரை கண்டிக்கின்றோம்.
கிளை மேலாளரை கண்டிக்கின்றோம்.
எம்டிசி நிர்வாகமே, குன்றத்தூர் பணிமனை மேலாளரே,
எம்டிசி நிர்வாகமே, குன்றத்தூர் பணிமனை மேலாளரை,
குன்றத்தூர் பணிமனை மேலாளரே,
குன்றத்தூர் பணிமனை மேலாளரை
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே, பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே, அப்பாவி தொழிலாளர்களை பழிவாங்காதே,
அப்பாவி தொழிலாளர்களை பழிவாங்காதே, அப்பாவி தொழிலாளர்களை பழிவாங்காதே.
அப்பாவி தொழிலாளர்களை பழிவாங்காதே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, அப்பாவி தொழிலாளர்கள் மீது, அப்பாவி தொழிலாளர்கள் மீது எடுக்கப்பட்ட புகார்களை, எடுக்கப்பட்ட புகார்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, எம்டிசி நிர்வாகமே, எம்டிசி நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. அப்பாவி தொழிலாளர் மீது, அப்பாவி தொழிலாளர் மீது எடுக்கப்பட்ட புகார்களை, எடுக்கப்பட்ட புகார்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. எம்டிசி நிர்வாகமே, எம்டிசி நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பொய்யான புகார்களை கூறி, பொய்யான புகார்களை கூறி தொழிலாளர்களை பழிவாங்கும், தொழிலாளர்களை பழிவாங்கும் கிளை மேலாளர் மீது நடவடிக்கை எடு,
பொய்யான புகார்கள் கூறி, பொய்யான புகார்களை கூறி தொழிலாளர்களை பழிவாங்கும், தொழிலாளர்களை பழிவாங்கும் கிளை மேலாளர் மீது நடவடிக்கை எடு,
கிளை மேலாளர் மீது நடவடிக்கை எடு.
கிளை மேலாளர் மீது நடவடிக்கை எடு.
தொழில் அமைதியை சீரழிக்கும், தொழில் அமைதியை சீரழிக்கும் கிளை மேலாளர் மீது நடவடிக்கை எடு.
தொழில் அமைதி சீரழிக்கும், தொழில் அமைதியை சீரழிக்கும் கிளை மேலாளர் மீது நடவடிக்கை எடு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
சிஐடி கண்டிக்கின்றோம், சிஐடி கண்டிக்கின்றோம்.
சிஐடி கண்டிக்கின்றோம், சிஐடி கண்டிக்கின்றோம்.
அனுமதியோம், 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 அனுமதியோம்.
அனுமதியோம், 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 அனுமதியோம்.
பழி வாங்கும் போக்கை அனுமதியோம், அனுமதியோம்.
பழி வாங்கும் போக்கை அனுமதியோம், அனுமதியோம்.
கெடுக்காதே, கெடுக்காதே, தொழில் அமைதியை கெடுக்காதே.
கெடுக்காதே, கெடுக்காதே. தொழில் அமைதியை கெடுக்காதே.
எம்டிசி நிர்வாகமே, எம்டிசி இயக்குனரே, நடவடிக்கை நடவடிக்கை.
எம்டிசி நிர்வாகமே, எம்டிசி இயக்குனரே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
குன்றத்தூர் கிளை மேலாளர் மீது
குன்றத்தூர் கிளை மேலாளர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
டிரான்ஸ்பர் நடவடிக்கை திரும்ப பெறு.
டிரான்ஸ்பர் நடவடிக்கை திரும்ப பெறு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கிளை மேலாளர் அராஜக போக்கை
கிளை மேலாளர் அராஜக போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
ஆணவ போக்கை கைவிடு, ஆணவ போக்கை கைவிடு.
ஆணவ போக்கை கைவிடு, ஆணவ போக்கை கைவிடு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கிளை மேலாளர் ஆணவ போக்கை, கிளை மேலாளர் ஆணவ போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கிளை மேலாளர் ஆணவ போக்கை, கிளை மேலாளர் ஆணவ போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வழங்கிவிடு, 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 விடு.
வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு.
எங்கள் விடுப்பை வழங்கிவிடு.
எங்கள் விடுப்பை வழங்கிவிடு.
எங்கள் விடுப்பை வழங்கிவிடு.
எங்கள் விடுப்பை வழங்கிவிடு.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
போராடி பெற்ற உரிமைகளை.
போராடி பெற்ற உரிமைகளை.
போராடி பெற்ற உரிமைகளை.
போராடப்பட்ட உரிமைகளை.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
எப்படி வந்தாய், எப்படி வந்தாய்?
எப்படி வந்தாய், எப்படி வந்தாய்?
எப்படி வந்தாய், எப்படி வந்தாய்?
எப்படி வந்தாய், எப்படி வந்தாய்?
தெரியுமா, தெரியுமா?
தெ- தெரியுமா, தெரியுமா?
தெரியுமா, தெரியுமா?
தெரியுமா, தெரியுமா?
உரிமைகள் எப்படி தெரியுமா?
உரிமைகள் எப்படி தெரியுமா?
போகாதே, போகாதே.
போகாதே, போகாதே.
அழிவு பாதைக்கு போகாதே.
அழிவு பாகுதி போகாதே.
அழிவு பாதைக்கு போகாதே.
அழிவு பாகுதி போகாதே.